நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான ரெசிபி பார்க்க போகிறோம். சங்குப்பூ இடியாப்பம். சங்குப்பூ அப்படிங்கிறது உடம்புக்கு ரத்தத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு பூவாக இருக்குது. சங்குப்பூவை நம்ம சாப்பிட்லாமா அப்படிங்கிறதே பொதுவாக யாருக்கும் தெரியாது. சங்குப்பூவில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. சங்குப்பூவை நிறைய நம்ம டீ வச்சு குடிக்கும்போது நம்மளுடைய ஸ்கின் ப்ராப்ளம், அதாவது தோல் வியாதிகள் என்ன இருந்தாலும் அது சரி பண்ணும். பொதுவாகவே சின்ன பிள்ளைங்களுக்கு ஒரு அலர்ஜி மாதிரி வரும். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் சங்குப்பூவை அப்படியே கையாலேயே கசக்கி அதனுடைய சாறு எடுத்து மேலே பூசி விடுவாங்க. அலர்ஜி எதுவுமே வராது. நம்ம இன்டேக், அதாவது உடலுக்கு உள்பகத்துக்கு நம்ம எடுத்துக்கும் போது ஸ்கின் நல்லா பளபளப்பாகும், ரத்தத்தை சுத்தப்படுத்தும், ரத்தத்தை அதிகரிக்கவும் செய்யும். ரத்தம் உடம்பை வந்து நமக்கு ரத்தம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க சங்குப்பூ டெய்லியும் சுடுதண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு ஃபில்ட்ரு பண்ணி அப்படியே குடிக்கும்போது அதிகப்படியான நமக்கு உடம்புல ரத்தம் அதிகரிக்கும். ஸோ இன்றைக்கி அதை வச்சு நம்ம உணவு முறையில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா இடியாப்பம். பொதுவாகவே நம்ம நார்மலாக அரிசி மாவில் இடியாப்பம் பண்ணுவோம். இப்போ அதவே வந்து சங்குப்பூ வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான இடியாப்பம் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துடலாம். சங்குப்பூ வந்து நான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் பிடுங்கினேன். இந்த மாதிரி நம்ம கொஞ்சமாவது அதை வந்து என்ன சொல்கிறது, கொஞ்சம் காய வைக்கணும். நம்ம டைரெக்டாக அப்படியே போடும்போது அதனுடைய பச்சை வாசனை, இந்த சங்குப்பூலேருந்து ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும். அதை டைரெக்டாக நம்ம சமைக்கும்போது அந்த ஸ்மெல்லு நமக்கு அதில் நம்ம கொஞ்சம் ஒத்துக்காத மாதிரி இருக்கும். ஐ மீன் நம்ம ஃபீல் பண்ணும்போது சாப்பிட்றவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி போயிடும். அதை கொஞ்சம் காய வச்சிங்க, ஒரு வதங்கி போன ஸ்டேஜில் ஒரு ஆஃப் அளவுக்கு அதை காய வச்சு எடுத்திங்கன்னா அந்த ஸ்மெல்லு வராது. ஸோ நம்ம டைரெக்டாக தண்ணி எப்படி மிக்ஸ் பண்ணுறோமோ அது மாதிரி தான் இருக்கும். இதனுடைய ஃப்ளேவர் வராது. இதனுடைய ஃப்ளேவர் பிடிக்குன்றவங்க நீங்கள் டைரெக்டாக அப்படியே போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக காய வச்சு எடுத்திருக்கேன். ஒரு 10-15 பூ சங்குப்பூ எடுத்திருக்கோம். அது கூடவே அரிசி மாவு, பச்சரிசி மாவு ஒரு கப்பு. இதுக்கு சைடிஷாக வெஜ் கீமா பண்ண போகிறோம். பொதுவாக நம்ம தேங்காய் பால் இடியாப்பத்துக்கு கூட தேங்காய் பாலும் நம்ம காம்பினேஷனாக சாப்பிட்லாம். காரமாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வெஜ் குருமா இருக்கும். நம்ம அதவே வந்து வெஜ் கீமா, நம்ம மீல் மேக்கர் வச்சு ஒரு கீமா ஸ்டைலில் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துடலாம்.
மீல் மேக்கர் 50 கிராம், வேர்க்கடலை 2 டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், பச்சை மிளகாய் 2, மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மல்லித்தூள் அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1/4 டீஸ்பூன், கசகசா 1 டீஸ்பூன், சின்ன வெங்காயம் 10, தேங்காய் நறுக்கியது 1 கப், பெரிய வெங்காயம் 1, தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை சிறிதளவு, தயிர் 1 கப், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த சங்குப்பூவை சுடுதண்ணியில் போட்டு அதனுடைய எசன்ஸை மட்டும் எடுக்க போகிறோம். கடாயில் வெறும் வாட்டர் மட்டும் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு அரிசி மாவு வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் சும்மா ஒரு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு ஒரு 100 கிராம் அளவுக்கு தான் மாவு எடுத்திருக்கேன். அதனால் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி கூடயே நம்ம எடுத்து காய வச்சுருக்க சங்குப்பூ, இது இந்த அளவு தான் போடணுமா அப்படின்றது கிடையாது. நீங்கள் எத்தனை பூ வேணாலும் போட்டுக்கலாம். கலருக்காக தான் நம்ம இந்த பூ சேர்க்குறோம். நான் ஒரு 15லேருந்து 20 பூ சேர்த்துருக்கேன் 100 கிராம் அளவுக்கே. சங்குப்பூ நம்ம நிறையா போட்டால் ஒன்றும் இல்லையா அப்படின்னா தாராளமாக நீங்கள் எத்தனை பூ வேணாலும் சேர்த்துக்கலாம், அதில் ஒன்றும் தப்பே இல்லை. இப்போ இது கொதிக்கும்போது நமக்கு அந்த எசன்ஸ், இந்த பூவில் இருக்க அந்த சத்து எல்லாமே தண்ணியில் இறங்கிரும். பாருங்கள், கலர் நல்லா சேஞ்சப் ஆகுது. அந்த சங்குப்பூவுடைய அந்த ப்ளூ கலர் நல்லா வந்து சுடு தண்ணியில் இறங்குது பாருங்கள். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த தண்ணியில் தான் இப்போ இந்த பூவில் இருக்க அனைத்து சத்துமே உங்களுக்கு தண்ணியில் போயிடும். இந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணி தான் நம்ம டிஷ்ஷே ரெடி பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் கொஞ்சம் தாராளமாக கூட தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மாவு வந்து தேவைப்படுச்சுன்னா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அதனால் தண்ணி எப்பயுமே கம்மியாக வைக்காதீங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பூ போடுறீங்களோ அந்த அளவுக்கு கலர் கிடைக்கும். நல்லா கொஞ்சம் மேஷ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அதில் இருக்க அந்த கலர்லாம் நல்லா இறங்கிரும். சங்குப்பூவில் பாயசம் பண்ணலாம், சங்குப்பூ கேசரி பண்ணலாம். சங்குப்பூ ரொம்ப உடம்புக்கு நல்லது. வீட்லேயே எல்லார் வீட்லேயும், கிராமத்து சைடில் எல்லார் வீட்லேயும் சங்குப்பூ இருக்கும். எதுவுமே பண்ண முடியல அப்படின்னா கூட நீங்கள் டெய்லி மார்னிங்கே ஒரு டிகாஷன் மாதிரி இதை போட்டு நீங்கள் கொஞ்சமாக நாட்டு சக்கரை போட்டு கூட குடிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. சுடுதண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஃபில்ட்ரு பண்ணி கொஞ்சமாக நாட்டு சக்கரை போட்டு நீங்கள் குடிச்சிங்கன்னா ஒரு டீ மாதிரி ஆகிடும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அவ்வளோதான். நமக்கு இப்போ சங்குப்பூவினுடைய அந்த எசன்ஸு தண்ணி நமக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். தெரியுதா கலர் எந்த அளவுக்கு நமக்கு இந்த பூ எப்படி ஆயிடுச்சு, தண்ணி எந்த மாதிரி வந்துருச்சுன்னு பாருங்கள். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது பூ தனியாக நின்றுச்சு. தண்ணியை மட்டும் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம்.
நல்லா உங்களுக்கு ஒரு நல்ல டார்க் ப்ளூ, மயில் கழுத்து கலர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கலர் கிடைக்கும். சங்குப்பூ ஒயிட்லேயும் இருக்குது. ஸோ இந்த ப்ளூ கலர் சங்குப்பூ எடுத்துக்கோங்க, அதுதான் நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு கரெக்டாக நான் எடுத்து வச்சுருக்க ஒரு 100 கிராம் மாவுக்கு இந்த அளவுக்கு தண்ணி இருந்தாலே போதும். இன்கேஸ் உங்களுக்கு தண்ணி பத்தலைனா கூட நீங்கள் பச்சை தண்ணி சேர்த்துக்கோங்க, அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ இந்த தண்ணியை அப்படியே வச்சுருவோம். இப்போ பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசி மாவை சேர்த்துக்கலாம். இந்த மாவுக்கு தகுந்த உப்பு சேர்த்துப்போம் கொஞ்சமாக. இப்போ இந்த உப்பை நல்லா மாவு கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்க இந்த சங்குப்பூ தண்ணியை சேர்த்துக்கலாம். ஸ்மெல்லாம் உங்களுக்கு எதுவும் டிஃப்ரெண்ட்டாக வருமானு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. அதுக்காக தான் நம்ம பூ கொஞ்சம் நல்லா வதங்க வச்சு காய வச்சு எடுத்திருக்கோம். பாருங்கள், நல்லா நான் எடுத்து வச்சுருக்க மாவுக்கு இந்த தண்ணி கரெக்டாக இருக்குது. இப்போ நல்லா கை வச்சு கொஞ்சம் சூடோடு இருக்கும்போதே மேஷ் பண்ணி பிணைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இப்போ கூட கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம நார்மலாக இடியாப்ப மாவு எப்படி பிசைவோமோ அதே மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கிட்டோம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கீமாக்கு மசாலா தான் ரெடி பண்ணுறோம். ஸோ அதுக்காக சின்ன வெங்காயம் ஒரு 4-5 வெங்காயம் போட்டுக்கோங்க. எல்லா பொருளையுமே நல்லா வதக்கி தான் நம்ம அரைக்க போகிறோம். அதனால் ஒன் பை ஒன்னாகவே போட்டுடலாம். ஒவ்வொரு பொருளுக்கும் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது கூடவே கொஞ்சமாக சீரகம், பச்சை மிளகா 1, பொடியை நறுக்கின தேங்காய் ஒரு 10 பல் அளவுக்கு இருந்தால் போதும், கருவேப்பிலை ஒரு கொத்து. இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். தாளிப்புக்கு இப்போ வேறு எதுவுமே போடல, சீரகம் மட்டும்தான் போட்டிருக்கேன். தாளிப்பு பட்டைக்கிராம்பு போட்டு அடுத்து தனியாக தாளிக்க போகிறோம். அதனால் இதில் எதுவுமே சேர்க்கலை நம்ம.
இப்போ ஒரு அரை பதம் அளவுக்கு வதங்கிருச்சு. இது கூடவே வேர்க்கடலை ஃப்ளேவருக்கும் அது ஒரு குருமா பதத்துக்கு வரணுன்றதுக்காக வேர்க்கடலை சேர்க்குறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை போட்டுக்கோங்க. பொதுவாகவே எந்த வெஜ் குருமா, வெஜ் பாயா எது பண்ணுறதா இருந்தாலும் வேர்க்கடலை சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக இந்த எண்ணெயில் இந்த மாதிரி வறுத்துட்டு போட்டிங்கன்னா வாசனையும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வேர்க்கடலையே தோலோடு சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. வேர்க்கடலை தோலை எடுத்துகிட்டு நம்ம சாப்பிட்டோம்னா தோலில் பாதி சத்து இருக்கும். சத்து இருக்காதுன்னு நான் சொல்ல வரல. நீங்கள் தோல் எடுத்துகிட்டு சாப்பிடும்போது தோல்லையும் நமக்கு அதிகப்படியான சத்து இருக்கும். அதனால் சமைக்கும் போதாவது நம்ம தோலோடு சேர்த்துக்கணும். வேர்க்கடலை சட்னிலாம் அரைக்கிறோம்னா நீங்கள் தோலை ரிமூவ் பண்ணாதீங்க, அப்படியே போட்டு சட்னி அரைச்சிக்கோங்க, போதும். ஒரு அரை அளவுக்கு, அதாவது அரை பதம் அளவுக்கு தான், ஃபுல்லாக வதங்கக்கூடாது. ஒரு அரை வேக்காடு அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது ஆறட்டும். இப்போ இந்த மீல் மேக்கர் நம்ம நல்லா தண்ணியில் போட்டு ஊற வச்சு எடுத்திருக்கோம். இதை என்ன பண்ணணும், நல்லா ஆறிடுச்சு. தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சு எடுத்துப்போம். தண்ணியோடு சேர்க்கக்கூடாது. நல்லா புழிஞ்சிட்டு நம்ம இதை கிரைண்ட் பண்ண போகிறோம். அதனால் டைரெக்டாகவே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நல்லா இறுக்கி புழிஞ்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துப்போம். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம், அளவெல்லாம் கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நம்ம காயெல்லாம் எதுவும் போடலை, அதனால் இதனுடைய குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு சொட்டு கூட தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா கை வச்சு புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை ட்ரையாக கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இன்னும் ஒன்று ஒன்று அரைபடாமல் இருக்குது, அதுவும் அரைச்சிக்கலாம். அவ்வளோதான். இந்த அளவுக்கு நமக்கு கொர கொரப்பாக இருந்தால் போதும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்ச இந்த மீல் மேக்கரை மாற்றிக்கலாம். மீல் மேக்கர் இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா நைஸாக அரைப்பட்டுருச்சு பாருங்கள். ரொம்ப வலுவலுன்னு இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக தரல தரலாக இருக்க மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சேம் இதே ஜார்லேன்னு நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா இந்த மசாலா பொருள், இதை அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
முதல்ல தண்ணி இல்லாமல் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ கசகசாவை நான் ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நம்ம ஊற வச்சு எடுத்து அரைக்கும்போது இந்த கசகசா நல்லா அரைபடும். நீங்கள் டைரெக்டாக போடும்போது அரையாது, ரொம்ப சின்னதாக இருக்கனால அரைப்படாது. தண்ணி ஊற்றி ஊற வச்சு அரைச்சிங்கன்னா பேஸ்ட்டாக நல்லா அரைப்பட்டுரும். அதை இது கூட சேர்த்துக்கலாம். கசகசா போடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், கிரேவியும் திக்காக வரும். அது கூடவே இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டோம். இது இருக்கட்டும். இப்போ நம்ம கடாயை ஹீட் பண்ணிட்டோம். ஆயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் பிரிஞ்சி இலை, ஒரு ஏலக்காய், அன்னாச்சி பூ, அதாவது கரம் மசாலாவுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து பொருளுமே போட்டிருக்கேன் நான். கல்பாசி, கிராம்பு, பட்டை, இது எல்லாமே சேர்த்து போடும்போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ரெண்டு ரெண்டு ஒரு பட்டைனா ஒரு சின்ன துண்டு எடுத்துக்கோங்க, அன்னாச்சி பூ ஒரு சின்னது, ஏலக்காய் 1, கிராம்பு 2. நல்லா வெடிக்கட்டும். கூடவே கொஞ்சமாக கருகப்பிலை, நறுக்குன பெரிய வெங்காயம். நம்ம சின்ன வெங்காயம் அரைச்சிருக்கோம், அதனால் பெரிய வெங்காயம் தாளிக்கிறதுக்கு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ஒரு அரை பதம் அளவுக்கு வதங்கட்டும், கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரட்டும். இதுக்கு நம்ம தக்காளி சேர்க்கலை, ஏன்னா தக்காளியில் நிறையா தண்ணீர் பதம் இருக்கும். நம்ம இது கீமா ஸ்டைலில் பண்ணுறதுனால ரொம்ப ட்ரையாக தான் இருக்கணும். ரெண்டாவது கீமாவுக்கு தக்காளி போடக்கூடாது, புளிப்புத்தன்மையே இருக்கக்கூடாது. தக்காளிக்கும் கொஞ்சமாக புளிப்புத்தன்மை இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம கெட்டி தயிர் எடுத்திருக்கோம்.
புளிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக தான் தயிர் சேர்க்குறோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அது கூடவே நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்ச மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். இந்த மீல் மேக்கரும் நல்லா வெங்காயத்து கூட வதங்கட்டும். மீல் மேக்கரை போட்டுட்டு தான் நம்ம எல்லா ஸ்பைசஸையும் போடணும். அப்போ தான் மீல் மேக்கருக்குள்ளே அப்சர்வ் ஆகும். அந்த உப்பாக இருக்கட்டும் காரமாக இருக்கட்டும் அந்த மீல் மேக்கருக்குள்ளே இறங்கும். பாருங்கள், வெங்காயத்து கூட நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா மீல் மேக்கரோட அப்சர்வ் ஆகட்டும். இப்போ இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிட்டோம். காரத்துக்கு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, மல்லித்தூள் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தாராளமாக சேர்த்துக்கோங்க. இது நல்லா இப்போ இது கூட வதங்கட்டும். பாருங்கள், இந்த கலர் எல்லாமே மீல் மேக்கர் கூட நல்லா ஒரு திக்காக ஒரு கெட்டியான ஒரு வடை செய்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி கெட்டி மாவாக மாதிரி ரெடி ஆயிடுச்சு. ஸ்பைசஸ் எல்லாமே போட்டுட்டோம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி எடுத்து வச்ச இந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டும் நல்லா மீல் மேக்கரோட மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ரொம்ப அந்த தேங்காய் வந்து நம்ம அரைச்சி அப்படியே சேர்த்துருக்கோம். தண்ணி கொஞ்சம் ஊற்றினோம்னா நல்லா கொதிச்சிச்சின்னா பச்சை வாசனை போயிடும். ஒரு 2 மினிட்ஸ் அளவுக்கு அது கொதிக்கணும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்ச மசாலாவும் நம்ம போட்டுட்டோம். கொதிச்சிச்சின்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இது கொதிக்கட்டும். அதுங்களை நம்ம இடியாப்பம் வந்து ரெடி பண்ணிடலாம். நல்லா அந்த மாதிரி ஒரு இடியாப்ப அச்சில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டோன்னா புளியறதுக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கும். லைட்டாக எண்ணெயோ இல்லை நெய்யோ எது வேணாலும் சேர்த்துக்கோங்க.
நான் வந்து கடாய்க்குள்ளே வைக்கிறனால இந்த ஸ்டாண்டு வச்சு நல்லா இந்த மாதிரி ஓட்டை இருக்க மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. வெறும் தட்டு போட்டிங்கன்னா கீழேருந்து உங்களுக்கு வேகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்க பிளேட் எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அந்த பிளேட்லேயும் கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் கூட நீங்கள் இட்லி மாதிரி இடியாப்பம் போட்டுக்கலாம், ரவுண்ட் ரவுண்டாக வரும். ஸோ நான் பிளேட்டில் போடும்போது அது ஷேப் நல்லா அழகாக இருக்குமேனு பிளேட்டில் போடுறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மாவை இடியாப்பாச்சில் வச்சுருவோம். இப்போ இதை இடியாப்பம் மாதிரி நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாக போட்டிங்கன்னா வேகாது. ஸோ நீங்கள் நல்லா பெருசாக ரவுண்டாக போடுறதை விட்டுட்டு குறுகி இல்லாமல் பரப்பி போட்டிங்கன்னா நல்லா தாராளமாக வேகும். இந்த கேப்லாம் இன்னொரு தடவை புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு இடியாப்பம் இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் எண்ணெய் தேய்ச்சிட்டு இன்னும் கொஞ்சம் கூட அடுத்த ஒரு 2-3 பிளேட் வைக்கணும்னா நீங்கள் அடியில் ஸ்டாண்டு வச்சு வச்சு வச்சிங்கன்னா ஒரே இதில் ஒரு 3 தடவையாக வச்சு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இதில் வந்து மாவு பிணைஞ்சிட்டு எண்ணெய் தேய்ச்சி தான் வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு மேலே வந்து வர வரன்னு ஆகாது. அரிசி மாவுன்றனால உங்களுக்கு சீக்கிரம் ட்ரை ஆகிடும். இப்போ இந்த கீமாவும் ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், தண்ணி கொஞ்சம் நல்லா வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க புளிக்காத கெட்டி தயிரை இது கூட சேர்க்க போகிறோம். ஒரு 50 கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து நீங்கள் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணுன்ற அவசியம் இல்லை. இது உங்களுக்கு ஆறுனாலும் கொஞ்சம் இறுக்கமாயிடும். அதனால் இந்த அளவுக்கு லூஸாக இருந்தாலே போதும். ஒரு 2 மினிட்ஸ், அதிகபட்சம் ஒரு 2 மினிட்ஸ் தயிர் சேர்த்து கொதிச்சிச்சுன்னா போதும். கிண்டிகிட்டே இருங்க, இல்லைன்னா அடியில் பிடிச்சிரும். அவ்வளோதான், நம்மளுடைய வெஜ் கீமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை இறக்கி வச்சுட்டு இடியாப்பத்தை நம்ம பாயில் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கடாயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரே பிளேட் அப்படிங்கிறதுனால கடாயில் பண்ணுறேன். நீங்கள் நிறையா பண்ணும்போது இட்லி பாத்திரத்தில் பண்ணிக்கலாம்.
இதுக்குள்ளே சின்னதாக ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கோங்க. இந்த ஸ்டாண்டுக்கு மேலே தண்ணி இருக்க மாதிரி வேண்டாம். நீங்களும் கொஞ்சமாக பண்ணுறீங்கன்னா இந்த ப்ராசஸில் பண்ணிக்கோங்க. நீங்கள் அரிசி மாவு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா கோதுமை மாவுலையும் இதே மாதிரி ஃபார்மேட்டில் பண்ணலாம். கோதுமை இடியாப்பம் கோதுமை மாவில் பண்ணும்போது கொஞ்சமாக மாவை எடுத்து நீங்கள் வறுத்துக்கோங்க. அப்போ தான் கையில் கொஞ்சம் பிசு பிசுன்னு ஒட்டாமல் இருக்கும். நல்லா வறுத்துட்டு அரிசி மாவை ஸ்கிப் பண்ணிவிட்டு இதே மாதிரி சங்குப்பூ ஃபில்ட்ரு பண்ண தண்ணியை வச்சு நீங்கள் கோதுமை மாவுலேயே ரெடி பண்ணி செய்யலாம், நல்லாயிருக்கும். தண்ணி நல்லா சூடாயிருச்சு பாருங்கள், பபிள்ஸ் வருது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த இடியாப்பத்தை இதுக்குள்ளே வச்சுக்குவோம். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நமக்கு ஒரு 5 மினிட்ஸ் அளவுக்கு இடியாப்பம் நல்லா வெந்துருச்சு. எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம கையை மேலே வச்சோன்னா மாவு ஒட்டாமல் வரணும். பாருங்கள், நமக்கு க்ளீனாக இருக்குது. ஸோ நல்லா இடியாப்பம் வெந்துருச்சு. இப்போ அடுப்பை அமர்த்திக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் ஆறட்டும், அப்போ தான் நம்ம எடுக்க முடியும். கொஞ்சம் அதை கூல் பண்ணிவிட்டு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் பிளேட்டில். இப்போ நல்லா நமக்கு இந்த இடியாப்பம் ஆறிடுச்சு. ஸோ இதை பிளேட்டில் மாற்றிக்கலாம். கலரே பாருங்கள், நல்ல ஒரு ப்ளூ கலர் வந்திருக்கு. சூப்பராக நமக்கு சங்குப்பூ இடியாப்பம் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு மேட்சிங்கான ஒரு வெஜ் கீமா. ஸோ இந்த ரெண்டு காம்பினேஷனும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஆரோக்கியமாக டேஸ்ட்டாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.